பேரிடர் காரணமாக மன அழுத்தத்தை அனுபவித்தால் தேசிய மனநல நிறுவனத்தின் 1926 என்ற துரித இலக்கத்தை அழைத்து தேவையான ஆலோசனைகளை பெறுமாறு சுகாதார அதிகாரிகள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக ராகம மருத்துவ பீடத்தின் சிறுவர் மற்றும் இளம்பருவ மனநல மருத்துவ நிபுணரான பேராசிரியர் மியூரு சந்திரதாச குறிப்பிடுகையில், இதுபோன்ற பேரழிவுக்கு பிறகு அது நம் மனதை நேரடியாக பாதிக்கக்கூடும். இதன் விளைவாக மக்களிடையே மன அழுத்தம் பொதுவானது. நீங்கள் அத்தகைய அழுத்தத்தில் இருந்தால் முதலில் பிரச்சனையை அடையாளம் காண வேண்டும். பின்னர் அந்த பிரச்சனையை தீர்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான தீர்வை அடையாளம் காண வேண்டும். இந்த சூழ்நிலையால் யாராவது கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் அருகிலுள்ள அரச வைத்தியசாலையின் வைத்தியரை சந்தித்து தேவையான ஆலோசனைகளை பெற வேண்டும். இந்த பேரிடர் காரணமாக சிறுவர்கள் மன அழுத்தத்திற்கு ஆளானால் முடிந்தவரை அவர்களின் வாழ்க்கையை இயல்பாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். உதாரணமாக அவர்கள் விளையாடுவதற்கான சூழலை உருவாக்குதல், நண்பர்களை சந்திக்க வாய்ப்புகளை வழங்குதல் போன்றவற்றை செய்யலாம். மன அழுத்தத்தில் இருந்தால் எரிச்சல், தூக்கமின்மை, பசியின்மை மற்றும் சோர்வு போன்ற அறிகுறிகளை நீங்கள் அனுபவிக்கலாம். நமது நாடு பல்வேறு சந்தர்ப்பங்களில் இயற்கை பேரழிவுகளையும் பல கடுமையான அனுபவங்களையும் எதிர்கொண்டுள்ளது. தைரியம் மற்றும் விடாமுயற்சியே இது போன்ற சூழ்நிலைகளை எதிர்கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப உதவியது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் ஏற்பட்ட பேரனர்த்தத்தால் நிலவும் அவசர நிலைமை காரணமாக பல பகுதிகளுக்கு மூன்றாம் நிலை வெளியேற்ற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் கங்க இகலகோரள, தும்பனை, மெததும்பர, அக்குரணை, குண்டசாலை, உடுனுவர, தொழுவ, உடதும்பர, பாத்த ஏவாயட்ட, அரிஸ்பத்துவ, மினிப்பே, கங்கவட்ட கோரள, பஸ்பாகே கோரளை, பன்விலை, அத்தரலுவ, யத்தரலுவ, பத்தரலுவ, பத்தருவ, தெல்தோட்டை, பூஜாப்பிட்டிய மற்றும் உடபலாத்த, கேகாலை மாவட்டத்தில் வரக்காபொல, அரநாயக்க, கலிகமுவ, ரம்புக்கனை, புலத்கோபிட்டிய, யட்டியாந்தோட்டை, மாவனெல்லை மற்றும் கேகாலை ஆகிய பிரதேசங்கள், குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம, பொல்காவல, மல்லவப்பிட்டிய, அலவுவ மற்றும் மாவத்தகமை ஆகிய பகுதிகளுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
භූමියේ පවතින තත්ත්වය සහ කාලගුණ විද්‍යා දෙපාර්තමේන්තුවේ කාලගුණ අනාවැකියට අනුව ඊයේ දිනේදී නිකුත් කර තිබූ නායෑම අනතුරු ඇගයීම් නිවේදනය තවදුරටත් මේ වන දීර්ඝ කරලා තියෙනවා. ඒ අනුව දිස්ත්‍රික්ක පහක ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාස 50කට ඉවත් වීමේ රතු නිවේදනය තවදුරටත් ක්‍රියාත්මක වන අතර එම
அதே நேரம் மாத்தளை மாவட்டத்தில் யட்டவத்த, மாத்தளை, அம்பகங்க கோரல, பல்லேபொல, லக்கல, பல்லேகம, ரத்தோட்டை, நாவுல, உக்குவலை மற்றும் வில்கமுவ ஆகிய பகுதிகளுக்கும் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் பொதுமக்கள் உடனடியாக வெளியேறவும் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு டித்வா புயலால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து சேதமடைந்த நீர்த்தேக்கங்கள் மற்றும் கால்வாய்களை விரைவாக முன்னைய நிலைக்கு கொண்டு வந்து வயல்கள் மற்றும் பயிர் நிலங்களுக்கு நீர் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. பிரதான அனர்த்தம் நிகழ்ந்த இடங்கள் மற்றும் சேதமடைந்த பகுதிகளை தற்காலிகமாக வேணும் சீரமைத்து நீரை திறந்து விடுவதன் மூலம் பாதிக்கப்பட்ட நெல் வயல்களை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நீர்ப்பாசன திணைக்களம் ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக அத்திணைக்களத்தின் நீர்ப்பாசன பணிப்பாளர் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பொறியியலாளர் LS Suriyabandara தெரிவித்தார்.
අද දවස වෙන විට බොහෝම ගංගාවල ජල මට්ටම අඩු වෙලා තියෙනවා. ජලාශ පද්ධතිය ගත්තොත් ජලාශ 30කට ආසන්න ප්‍රමාණයක මේ වෙන විට වාන් දැමීම සිද්ධ වෙනවා.
சேதமடைந்த இடங்கள் மற்றும் கால்வாய்களை புனரமைக்கும் பணிகளுக்கு பாதுகாப்பு படையினர், விவசாயிகள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கிடைத்துள்ளதாகவும் அவற்றை விரைவாக சீரமைத்து பின்னர் உரிய விவசாய நடவடிக்கைகளுக்காக நீர் திறந்துவிடப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டின் அனைத்து நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டங்களும் சாதாரண நீர்மட்டத்தை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் அளவீட்டு நிலையங்களின் தரவுகளின்படி எந்தவொரு நீர்த்தேக்கமும் தற்போது வெள்ளப்பெருக்கு மட்டத்தில் இல்லை என அத்திணைக்களத்தின் நீர்ப்பாசன பணிப்பாளர் நீரியல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பொறியியலாளர் LS Suriyabandara தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
බොහෝ මධ්‍ය ප්‍රමාණය හා මහා පරිමාණ ජලාශ කීපයක් සඳහන් කරොත් විශේෂයෙන්ම රාජාංගනම් දැදුරු ඔය වගේ ජලාශත් මේ වෙන විට ජලය නිදහස් කිරීම කරනවා.
வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக கண்டி மாவட்டத்தில் 35 பாடசாலை மாணவர்கள் மற்றும் 10 ஆசிரியர்கள் உயிரிழந்துள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் நிஹால் அழககோன் தெரிவித்துள்ளார். அத்துடன் மாத்தளை மாவட்டத்தில் ஒரு பாடசாலை மாணவர் உயிரிழந்துள்ளதாகவும் நுவரெலியா மாவட்டத்தின் தகவல்கள் தற்போது திரட்டப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் காணாமல் போன மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் எண்ணிக்கை இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் கண்டி மாவட்டத்தில் 97,850 பாடசாலை மாணவர்கள் அனர்த்த நிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக மத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் கூறியுள்ளார். இந்த நிலையில் மாத்தளை மாவட்டத்தில் 8,500 பாடசாலை மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெரிய எண்ணிக்கையிலான மாணவர்கள் தற்போது இடம்பெயர்ந்தோர் முகாம்களில் தங்கியுள்ள நிலையில் எதிர்வரும் 16ஆம் திகதி பாடசாலைகள் திறக்கப்படும் போது அவர்கள் அருகிலுள்ள பாடசாலைக்கு சென்று தமது கல்வி நடவடிக்கைகளை தொடர்வதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக மாகாண கல்வி பணிப்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த சீரற்ற காலநிலையால் இலங்கையில் உள்ள சுமார் 2,75,000 சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யுனிசெஃப் அமைப்பு அறிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பல பகுதிகளில் உள்ள மாணவர்களின் பாடசாலை புத்தகங்கள் உட்பட கல்வி உபகரணங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து பல பிரதேசங்களில் இருந்தும் தகவல்கள் பதிவாகியுள்ளன. இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக நாட்டின் 9 மாகாணங்களிலும் சுமார் 1000 பாடசாலைகள் ஏதோ ஒரு வகையில் பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். அதற்கமைய பாடசாலை செல்லும் சுமார் 1 லட்சம் மாணவர்கள் இந்த அனர்த்தத்தினால் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் அனர்த்தத்தினால் கடுமையாக பாதிக்கப்படாத பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை இம்மாதம் 16ஆம் திகதி திறப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். எந்த பிரதேசத்தில் எந்த பாடசாலைகள் திறக்கப்படும் என்பது குறித்த உத்தியோகபூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் இப்பாடசாலைகளை திறப்பதுடன் காப்போத்த உயர்தர பரீட்சையில் நடத்தப்படாத வினாத்தாள்களை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் நடத்துவதற்கு தற்போது முயற்சிக்கப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனர்த்தத்திற்கு உள்ளான இடங்களை பார்வையிடுவதற்கு வருவதை தவிர்க்குமாறும் அது மிகவும் ஆபத்தானது என்றும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். வெள்ள நீர் மிகவும் வேகமான நீரோட்டத்துடன் பாய்வதாகவும் அதனால் நீரில் குளிப்பதையும் களியாட்டங்களில் ஈடுபடுவதையும் தவிர்க்குமாறும் அவர் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
කිසි වර්ෂාපතනයේ අඩුවීමක් පෙන්නුම් කරත් බොහෝ බෙර ගැනීමේ සහ ආපදා ලක් වූ ස්ථාන අසල ජනතාව ගැවසෙමින් පවතින බව අපේ දිස්ත්‍රික් ආපදා කළමනාකරණ ඒකක වාර්තා කරලා තියෙනවා. විශේෂයෙන්ම මෙම අනතුරටපත් ප්‍රදේශ නැරඹීමට යාම සහ එම ප්‍රදේශවල සංචරණය කිරීම ඉතාමත්ම අනතුරුදායකයි.
அத்துடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ஏதேனும் பிரச்சினைகள் இருப்பின் 117 என்ற தொலைபேசி இலக்கத்தின் ஊடாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு அறிவிக்கவும், அதிக மழையுடனான வானிலையால் மண் நிரம்பியுள்ளதால் தொடர்ந்து அவதானத்துடன் இருக்க வேண்டும். சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்படும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் உடனடியாக அங்கிருந்து வெளியேற பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
ඒ සඳහා ත්‍රිවිධ හමුදාව, පොලිසිය ඇතුළු සියලු කණ්ඩායම් අඛණ්ඩවම සේවය කරමින් සිටිනවා. ඉතින් ඒ නිලධාරීන්ගේ කාර්යාවලියටත් බාධාවක් වෙනවා මෙම තත්ත්වය නිරීක්ෂණය කිරීමට, නැරඹීමට හෝ එම ප්‍රදේශවල සංචරණය කිරීමට යාම මෙන්න වළකින්න කියලා අපි සියලුම ජනතාවගෙන් ඉල්ලා සිටිනවා.
இதனிடையே வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றிரவு முதல் மழையுடன் கூடிய காலநிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும்.
Batticaloa மற்றும் அம்பாறை மாவட்டங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழையும் பெய்யக்கூடும். இதேவேளை சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கொழும்பு மற்றும் களுத்துறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழையுடன் அப்பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மின்னல் மற்றும் காற்றினால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் அனுமதியற்ற கட்டுமானங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் அதற்கான சட்டங்கள் வலுப்படுத்தப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அத்துடன் இதனை செய்ய தவறினால் நாடு மிகப்பெரிய பேரழிவை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குருநாகல் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
අවසන් කරගන්න. හැබැයි අපිට දිගු කාලීන සැලැස්මක් ඕන. මම විශේෂයෙන්ම අපේ ප්‍රාදේශ සභාවලින් ඉල්ලන්නේ කිසිදු අනවසර තැනක ආපහු පදිංචි වෙන්න ඉඩ දෙන්න එපා. අපි ඒකට නීතිය ශක්තිමත් කරනවා. මොකක් හරි අපි මේකේ විවිධ විදිහට මේ සීමාවන් හැදුවේ නැත්නම් මේ විනාශයෙන් අපිට තේරෙනවා නේද? තව තව මේකට අපි දැන්වත් අපි ඉතාමත් දැඩි ස්ථාවර තීන්දුව කීපයකට ගියේ නැත්නම් මීට වඩා තවත් ජීවිත තවත් දේපල විනාශ වීම අනතුරක අපි ඉන්නේ. නැවතනම් කිසිදු තැනක අනවසර ඉදිකිරීමකට ඉඩ දෙන්න එපා.
புதிதாக உருவாக்க உள்ள நாட்டை மீள கட்டியெழுப்பும் ஜனாதிபதி செயலணியின் கீழ் சட்டம் தொடர்பான கொள்கைகளை வகுப்பதற்கு தனிப்பிரிவு நிறுவ எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அதன் கீழ் அனுமதியற்ற கட்டுமானங்களின் போதான பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வுகள் காண முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் குருநாகல் மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து மாகாண வீதிகள் மற்றும் பிரதேச சபை வீதிகளையும் அடுத்த 2 வாரங்களுக்குள் நிரந்தரமாக மறுசீரமைத்து பொதுமக்களின் பாவனைக்கு திறக்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு இதன்போது அறிவுறுத்தினார். தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதியை இதற்காக பயன்படுத்துமாறும் டிசம்பர் 31ஆம் திகதிக்கு முன்னர் நிறைவு செய்யக்கூடிய பாதைகள் குறித்த தகவல்களையும் தேவையான நிதியையும் அறிவிக்குமாறும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ප්‍රවේශ මාර්ගවල ගැටලුවක් තියෙනවද?
නෑ, ගැටලුවක් නෑ. මොකද අපි ඒකට විකල්ප මාර්ග තියෙනවා.
අපිට වෙන විකල්ප මාර්ග තියෙනවා. RD එක ඔබතුමාලා සැලසුම් අනුව දිස්ත්‍රික්කෙට අදහසක් තියෙනව නේද 26 මුදල් ගැන?
ඔව් ඔව්.
ඒකෙන් මේ මිලියන 300න් කොච්චර ප්‍රමාණයක් ඒකෙන් ගන්න පුළුවන්ද?
ඒකෙන් අපිට නඩත්තු වලට අපිට සාමාන්‍යයෙන් කුරුණෑගල දිස්ත්‍රික්කයට මිලියන 800ක් පමණ ලැබෙනවා.
ඔව්.
මිලියන 1200ක් විතර ලැබෙනවා. එතකොට ඉතින් ඒ 1200 මේ මිලියන 300 අපිට කවර් කරගන්න පුළුවන්.
2026ஆம் ஆண்டுக்கு அந்த நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதேவேளை நாடு முழுவதும் உள்ள கால்நடை பண்ணைகள் குறித்த துல்லியமான தரவுகளை பராமரிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் தற்போதுள்ள சட்டங்கள் அதற்கு போதுமானதாக இல்லாவிட்டால் அந்த சட்டங்களை வகுக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மேலும் கால்நடை பண்ணைகள் முறையாக பதிவு செய்யப்படாததால் இழப்பீட்டுத் தொகை வழங்குவதில் சிக்கல்கள் எழுகின்றன என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியமை குறிப்பிடத்தக்கது.
අපි මෙහෙම කල්පනා කරලා තියෙනවා, අපි ජනාධිපති කාර්ය සාධක බලකායක් පත් කරනවා. ඒ බලකාය අස්සේ ඒකක කීපයක් තියෙනවා. ඒ එක ඒකකයක් තමයි මේට අවශ්‍ය වෙන ස්ථිර විසඳුම් සොයා ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන නීතිමය ප්‍රතිපාදන මොනවද, අපි අලුතෙන් නීති හඳුන්වා දෙන්න තියෙන මොනවද, අපි අලුතෙන් නීති තිබුණත් ක්‍රියාත්මක වෙන වගේ තියෙන දුබලතාවයන් තියෙන මොනවද කියලා හඳුනාගන්න වෙන යුනිට් එකක් අපි පත් කරනවා. ඒ යුනිට් එකෙන් අපිට පුළුවන් මෙවැනි තත්ත්වයකට ස්ථිරසාර විසඳුමක් ලබා ගැනීම සඳහා අවශ්‍ය වෙන නිර්දේශයන් ලබා ගන්න.